சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி வந்துவிட்டது. விளக்கு ஏற்றி என்னை வழிபட்டு சந்தோஷமாக கேள். குழந்தையே, எத்தனை பேர் உன் வழிகளை மூடினாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் என்று உனக்கு நான் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அந்த வாக்குறுதியை பலிக்க நான் பல செய்திகளை செய்து கொண்டு வந்திருக்கின்றேன். உன் கவலையை போக்க நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது அல்லவா? இதோ உன்னை தேடி உன் வீட்டிற்கே நான் வந்திருக்கின்றேன். நீ கேட்டதை விட மேலானது கிடைக்கப் போகிறது என்பதற்கு அடையாளமாக இப்பொழுது உன் சூழல் அனைத்தும் மாறப்போகிறது. உன் வாழ்வில் அடர்ந்த பனிக்கட்டியாக உன் துன்பம் படிந்து இருப்பது மாற்றமாய் சூரியன் உதயமாகும். உன் வாழ்வில் அனைத்தும் மாறப்போகிறது. என் கரங்களால் உனக்கு அனைத்தையும் தரப்போகிறேன். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள் என் குழந்தையே. நீ கேட்டது மட்டுமல்ல, நீ கேட்காததையும் உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு நடக்க வேண்டியது எந்த நேரத்தில் எந்த இடத்தில் நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும். எதிர்காலத்தை நினைத்து மனமும் உடலும் மெலிந்து உன் கண்களில் ஒளி இல்லாமல் இருப்பதை பார்த்தால் என் நெஞ்சம் கனக்கிறது. என் குழந்தையே, உன்னோடு நான் இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டே தான் இருக்கின்றேன். இப்போதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு விட்டேன் என்றும் என்னை தேடுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் வாகனத்தில் என் ரூபத்தை பார்த்தால் நீ எப்படி சந்தோஷம் அடைவாய்? அப்படிப்பட்ட நீயாய் இப்போது இந்த நிலைமையில் இருப்பது எதையோ பறிகொடுத்த சோகத்தில் நீ இருக்கிறாய். உன்னை பார்க்கும் பொழுது என் மனம் உடைகிறது. உன் மனதை சமநிலைப்படுத்தி இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக பார் என்று எத்தனையோ முறை நான் உன்னிடம் கூறினேன். ஆனால் நீ காது கொடுத்து கூட கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போதும் நான் உன்னை காப்பாற்றினேன். நீ என் வார்த்தையை கேட்காத போதும் நான் உன்னை விட்டு போகவில்லை. என்னை நீ உதாசீனப்படுத்தினாலும் நான் உன்னோடு தான் இருப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பேன். நான் யார் ரூபத்திலும் இருப்பேன். அதனால் யார் மனதையும் நீ புண்படுத்தாதே. யார் உனக்கு துரோகம் செய்தாலும் உன் நாவால் சபிக்காதே. ஏனென்றால் இங்கு ஒவ்வொரு ஜீவனும் ராசியிலும் இறைவன் இருக்கிறார். எனக்காக யாரும் இல்லை என்ற வார்த்தையை நீ அதிகமாக கூறுகிறாய். கண்ணிமை காப்பது போல் நான் பாதுகாக்கிறேன். நீ என் குழந்தை, என் பொறுப்பு. உன்னை எப்படி நான் தனியே விடுவேன்? மனம் கலங்காதே, கண்ணீரை துடைத்துக்கொள், தைரியமாக இரு. நான் உன்னோடு இருக்கின்றேன். இதற்கு மேலும் கவலையாகத்தான் இருப்பாயா? நீ விரும்பும், தேடும், ஏங்கும் அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.